தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 3 செல்வம் நிலையாமை பாடல் 173. மகிழ்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் கலம் போல் அவிழ்கின்ற ஆக்கைக்கோர் வீடு பேறாக சிமிழொன்று வைத்தமை தேர்ந்து அறியாரே. விளக்கம்: உயிர்கள் தாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி சம்பாதிக்கும் செல்வங்களும் சொத்துக்களும் ஆற்றில் சென்று கொண்டிருக்கும் படகு சட்டென்று வெள்ளம் வந்தால் எப்படி மூழ்கி விடுமோ அதுபோல சட்டென்று போய்விடும். வெள்ளம் பெருகும் கடலாக இருந்தாலும் அதில் இருக்கும் சிப்பிக்கு எதுவும் ஆவதில்லை. அதுபோலவே அழிந்து போகின்ற இந்த உடலுக்கு உள்ளேயே என்றும் நிலைத்திருக்கும் முக்தியை அடையும் வழியாக ஒரு சிமிழை, குண்டலினி சக்தியை இறைவன் வைத்திருப்பதை எவரும் ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொள்வதில்லை. திருச்சிற்றம்பலம்.